பர்சனல் லைஃப் அப்படிங்கிறதுக்குள்ளே போனோம்னா எல்லாருடைய வாழ்க்கையுமே அசிங்கம் தான். எல்லாருடைய வாழ்க்கை என்னன்னா, இரண்டாவது மனைவி வச்சுக்கிட்டது அவங்களுக்கெல்லாம் பிரச்சனையா தெரியல. இரண்டாவது மனைவி என்ன சாதியை சேர்ந்தவருங்கிறது தான் அங்கே பிரச்சனையா தெரியுதே தவிர,
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பர்சனல் லைஃப் அப்படிங்கிறதுக்குள்ளே போனோம்னா எல்லாருடைய வாழ்க்கையுமே அசிங்கம் தான். எல்லாருடைய வாழ்க்கை என்னன்னா, இரண்டாவது மனைவி வச்சுக்கிட்டது அவங்களுக்கெல்லாம் பிரச்சனையா தெரியல. இரண்டாவது மனைவி என்ன சாதியை சேர்ந்தவருங்கிறது தான் அங்கே பிரச்சனையா தெரியுதே தவிர,
யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும் இல்லை, பெரியவரும் விட்டு தர மாட்டாரு, சின்னவரும் அவர் ரெண்டு பேரும்.
இல்லை, வருத்தமாக இருக்குங்க. கஷ்டப்பட்டு உழைச்ச தொண்டர்கள் அவங்களுடைய நிலை, அவங்களுக்கு எதிர்காலம் என்ன ஆகும்? ஏன்னா பல ஆண்டுகளாக தன்னுடைய நேரம், காலம், பொருள், ஏன்னா மற்ற கட்சிகள் மாதிரி இல்லை, தன்னுடைய பொருளை தான் செலவிடுவாங்க. அங்கே எந்த கணக்கும் பார்க்க மாட்டாங்க. அவங்கள்ட்ட இருக்கிறத ரொம்ப பணக்காரங்களா இல்லைன்னா கூட, ஒரு ஏழையாக இருந்தால் கூட அவங்க வசதிக்கு அவங்க கட்சிக்காக பண செலவினம் பண்ணி ஒரு கட்சிக்குள்ளே இருந்தாங்க.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
நீங்கள் பாமகவில் அவ்வளோ ஆண்டு காலம் பயணிச்சிருக்கீங்க. இன்னைக்கு கட்சி நம்ம எந்த லெவலில் இருக்குன்னு பார்க்குறோம். குறிப்பாக இந்த ஒரு ரெண்டு மூணு நாளாக ராமதாஸ் அவர்கள் சமூக வலைதளங்களில் தொடர்ச்சியாக கேலி பொருளாக மாறுறாரு. அந்த அவருடைய இரண்டாவது மனைவியுடைய அந்த திருமண நாள் கொண்டாட்டம், அது இவ்வளவு தூரம் அது வெளிப்படையாக சொல்லியிருக்கணுமாங்கிற சில பார்வைகள் அவர் மேலே. ஏன்னா அவர் எப்படி பார்க்கப்பட்ட தலைவர், எப்படி கேலி பொருளாக விமர்சிக்கிறாங்கன்ற அந்த ஒட்டுமொத்த இந்த இஷ்யூவை எப்படி பார்க்குறீங்க? இவ்வளோ தூரம் அவர் கொண்டு போயிருக்க வேணாம்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, நான் அதை பற்றிலாம் பேசவே விரும்பலை. First of all personal life அப்படிங்கிறதுக்குள்ளே போனோம்னா எல்லாருடைய வாழ்க்கையுமே அசிங்கம்தான்.
ம் கரெக்ட்.
எல்லாருடைய வாழ்க்கை. இன்றைக்கி நீங்கள் இவ்வளவு நேரம் கேள்வி கேட்டீங்கல்ல, அவரை குறித்து கேட்க முடியுமா அவருடைய மனைவி எங்கன்னு?
ம்
அதனால் பர்சனல் லைஃப்குள்ளெல்லாம் போக முடியாது.
ஆனால் அவர் அவர் அவ்வளோ விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்படுறாரு ராமதாஸ்.
இல்லை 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 நான் கேட்ட ஒரு கேள்வியில் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கரெக்டு கரெக்ட் கரெக்ட்.
புரியுதா? அதனால் அவங்களோட பர்சனல் லைஃப் அப்படிங்கிறது, அவருக்கு இன்னைக்கு வயசு எண்பத்தேழு எண்பத்தெட்டு வயசு ஆயிட்டு, அவருடைய அரசியல் அனுபவங்களை குறித்து மட்டும்தான் பேச முடியுமே தவிர, அவருக்கு இரண்டு மனைவியா நான்கு மனைவியாங்கிறது யாருக்குமே தேவையில்லாத ஒன்றாக நான் பார்க்கிறேன்.
ம் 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 ம்
அது குறித்து விமர்சனம் பண்ணுறதெல்லாம் இது வந்து இன்னும் இன்னும் போக போக மிக மோசமான நிலையை நோக்கி சமூகம் போயிட்டு இருக்குங்கிறத தான் எடுத்துக்காட்டுதே தவிர,
ஆ ஏன்னா நிறைய இன்னைக்கு மீம் பேஜ் வச்சிருக்கிற யங்ஸ்டர்ஸ் தான் நிறைய மீம் பேஜஸ்லாம் வச்சிருக்காங்க. யங்ஸ்டர்ஸே அந்த இடத்துக்கு தள்ளுறாங்க, அவ்வளோ விமர்சனங்களை வைக்கிறாங்க.
இதுல இதுல என்னன்னா இதுல என்னன்னா இரண்டாவது மனைவி வச்சுக்கிட்டது அவங்களுக்கெல்லாம் பிரச்சனையா தெரியல.
ஆ
இரண்டாவது மனைவி என்ன சாதியை சேர்ந்தவருங்கிறது தான் அங்க பிரச்சனையா தெரியுதே தவிர, அந்த இடத்துல பிரச்சனை வேற.
ம்
அதனால அது வேண்டாம்.
ம் ம்
அது வந்து அது தனி மனிதனுடைய விஷயத்துக்குள்ள நீங்க போய் இன்வால்வ் ஆகிறதுங்கிறது வந்து இங்க யாருமே ஒழுக்கம் இல்லை அப்படிங்கிற போது அதை பற்றிலாம் நான் பேச விரும்பலை.
ம் கரெக்ட். ம்
அரசியல் குறித்து வேணா பேசுவோம். அந்த தனி மனித தாக்குதல் எனக்கு தேவையில்லை.
நீங்கள் பாமகவில் முக்கியமான பொறுப்பில் இருந்திருக்கீங்க, அந்த கட்சியுடைய ஏற்றத்தாழ்வுகள் எல்லாத்துலேயும் இருந்திருக்கீங்க. இன்னைக்கு பாமக இருக்கிற இந்த நிலையை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, வருத்தமாக இருக்குங்க. கஷ்டப்பட்டு உழைச்ச தொண்டர்கள் அவங்களுடைய நிலை, அவங்களுக்கு எதிர்காலம் என்ன ஆகும்?
ம்
ஏன்னா பல ஆண்டுகளாக தன்னுடைய நேரம், காலம், பொருள், ஏன்னா மற்ற கட்சிகள் மாதிரி இல்லை, தன்னுடைய பொருளை தான் செலவிடுவாங்க.
எஸ்.
அங்கே எந்த கணக்கும் பார்க்க மாட்டாங்க.
ம்
அவங்கள்ட்ட இருக்கிறத ரொம்ப பணக்காரங்களா இல்லைன்னா கூட, ஒரு ஏழையாக இருந்தால் கூட அவங்க வசதிக்கு அவங்க கட்சிக்காக பண செலவீனம் பண்ணி ஒரு கட்சிக்குள்ளே இருந்தாங்க.
ம். ம்.
அவங்க நிலை அப்படிங்கிறது எனக்கு மனசு வருத்தமாக தான் இருக்குது.
யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கணும் இல்லை? பெரியவரும் விட்டு தர மாட்டாரு, சின்னவரும், அவர் ரெண்டு பேரும்.
அதை நம்ம நம்ம எப்படி பேச முடியும்?
ஏன்னா நீ அவங்களோட ரொம்ப நெருங்கி பழகி இருக்கீங்க, அவங்களுடைய எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
இல்லை அதை அதை இல்லை தே இல்லைங்க,
அதனால இவ்வளோ ஈகோஸ்டிக்கா கட்சி இவங்க ரெண்டு பேர்த்தோட ஈகோ தாண்டி கட்சி முக்கியம் இல்லையா?
இல்லை அது எல்லாமே
கட்சி எல்லாரும் பார்த்து பார்த்து, நீங்க எல்லாம் பார்த்து பார்த்து வளர்த்த கட்சி இல்லை அது.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக இரண்டு ஆண்டுகள் தான் நான் பயணம் பண்ணேன்.
ம்.
இருந்தாலுமே அது முழுமையான பயணம்.
ம்.
வட மாவட்டத்தில் என்னுடைய பாதம் படாத ஊரே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நான் பயணத்தை மேற்கொண்டேன்.
ம்.
அந்த இளைஞரணி அப்படிங்கிறதையே வந்து பல மடங்கு உயர்த்தி எடுத்துகிட்டு போனேன்.
ம்.
கட்சிக்காக என்னை மாதிரி தான் ஒவ்வொருத்தருமே செயல்பட்டிருப்பாங்க, செயல்பட்டுட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். இதில் என்ன பிரச்சனை, ஏது பிரச்சனை, உங்களுக்குள்ளே என்ன மாதிரி கிளாஷ் ஓடுது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியுங்க.
ஓகே.
எனக்கு ஏழு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் கட்சியிலேருந்து வெளியில் வருவதற்கு முன்னாடியே தெரியும்.
ம்.
நான் ஏற்கனவே கூட ஒரு தனியார் சேனலில் சொல்லியிருக்கேன்.
ம்.
எனக்கு முன்னாடியே தெரியும், நான் சொன்னது தான் அது. ஏன்னா எனக்கு தான் முக்கிய பொறுப்பு கொடுக்கணும்னு ராமதாஸ் ஐயா சொன்னார்.
ஓகே.
அன்புமணி அவர்கள் வேற ஒருத்தவங்களுக்கு பொறுப்பு கொடுத்தாரு.
வேணான்னு சொல்லு. கரெக்ட். தெரியும்.
ஸோ அங்கேயே வந்து அவங்களுக்குள்ள வந்து
அப் அப்ப அப்பையிலேருந்தே இந்த இவர் சொல்ற ஆட்களுக்கு அவங்க பொறுப்பு போட மாட்டாங்க, அவர் சொல்ற ஆட்களுக்கு இவர்.
ஆமாம் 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 அதான் அதான் இது கிடையாது. இந்த இது வந்து அப்படியே மாறி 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 தான் போயிட்டுருக்கு.
ம். ம்.
ஆனால் இதோட கடைசி கட்டம் வந்து பாதிக்கப்பட போகிறது அந்த கட்சியில் காலமாக பணியாற்றிய தொண்டர்கள் தான் பாதிக்கப்படுறாங்கங்கிறத மனசில் வச்சுனாச்சும் ஏதாவது ஒரு நல்ல முடிவெடுத்து அவங்க வந்து அரசியலில்
தொண்டர்கள், நிர்வாகிகள். ம். ம். ஏன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள், இப்போ நீங்கள் உங்களை மாதிரி இருந்த இரண்டாம் கட்ட தலைவர்களுமே இப்போ அன்புமணி கூட இருக்கிறவங்க ராமதாஸை கடுமையாக விமர்சிக்கிறாங்க, அவருக்கு எதிராக வழக்கு தொடுக்கிறாங்க, அவர் இவர் என் பேரையே பயன்படுத்தாத அப்படின்னு இவர் இவங்க ஆட்கள் போகிறாங்க.
ம் இல்லை இல்லை என்னதான் நீங்கள் இந்த நிலையை யோசிச்சு பார்த்தாலும் மல்லக்கப்படுத்திட்டு துப்புற மாதிரி தானேங்க.
ம்.
நீங்கள் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசிட்டாலும் அதோட இது வந்து எப் வெளியில் எப்படி பார்க்கப்படுறோம்?
ம். அரசியல் ரீதியாக ரொம்ப பலவீனப்படுது இல்ல பாமக. ஏன்னா வட மாவட்டங்கள்ல அவ்வளோ முக்கியமான ஒரு கட்சி.
ஆமாங்க, இப்போ
அரசியல் ரீதியாக இன்னைக்கு ஆறு ஏழு சதவீதம் வச்சிருந்த கட்சி இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாதான் கூட்டணி, ஒருத்தர் வந்தா பலம் இல்லை அப்படின்ற இடத்துக்கு கூட்டணி கட்சியில நகர்த்தும் போது அப்போ பாமக அவங்களோட ரிலவன்ஸை இழக்கிற மாதிரி இல்லை இருக்கு.
அது அவங்க தாங்க உணரணும்.
ம்.
Because நம்ம இவ்வளோ வருஷமாக அது உருவாக்குனவர் பக்கம் போய் நிற்கிறது தான் என்னோட கருத்து.
ஓகே.
எப்போதுமே ஒற்றை கருத்து தான்.
ம்.
உருவாக்குனவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும்.
ம்.
இன்றைக்கி என்னுடைய கொடி வந்து ஒரு மதுரை மாநகரத்தில் வந்து இருபத்தி ஏழாம் தேதி ஆஃபீஸ் அலுவலகம் திறந்தோம்.
ம்.
அப்படி கம்பீரமாக பறக்கும் போது உண்மையிலேயே நம்ம ஒரு குழந்தை பிரசவித்த போது எப்படி ஒரு மகிழ்ச்சி இருந்துச்சோ அந்த மகிழ்ச்சி இருக்குது.
ம்.
அதுதான் ஒரு கட்சியை உருவாக்கும் போது ஒவ்வொரு படி ஏறும் போதும் அதோட வளர்ச்சி அப்படிங்கிறது அந்த அந்த கட்சியை உருவாக்குனவங்களுக்கு தான் அதுக்கு அதோட வேல்யூ தெரியும்.
ம். ம்.
அதனால அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகளுக்கு கட்டுப்பட்டு அந்த வழியில போகிறது தான் சிறந்த வழியாக இருக்குங்கிறத தான் நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
அந்த வழியில
அன்புமணி கொஞ்சம் இறங்கி வரலான்னு நினைக்கிறீங்களோ?
நிச்சயமாக அப்படிதாங்க எல்லாருமே சொல்றாங்க.
ம். ம்.
எல்லாருமே அப்படிதான் சொல்றாங்க.
ஆனா இன்னொரு பக்கம் என்னன்னா, பெரிய பெரியவர் இருக்காரு, வயசாயிடுச்சு, ஸோ அடுத்த தலைமுறை இவரு தானே, அப்ப இவருக்கு வழி விட்டுட்டு அவரு ஒதுங்கலாமே அப்படின்றது சொல்றாங்க.
இல்லை இல்லை நாங்கள் இல்லை இல்லை வ வயசாயிடுச்சு. அதை அப்படியே நான் வந்து நீங்கள் வயசு ஆயிடுச்சுங்கிறத இப்படி சொல்கிறத விட அவங்களுக்கு வயசு தான் ஆயிடுச்சே, சொன்ன பேச்சை கேட்டு போனான்னு.
ம். ம். ஓகே. இந்த எக்ஸ்ட்ரீம்ல இருந்து பாக்குறீங்களா நீங்க?
அப்படிதான் நம்ம இல்லைங்க, அதுதானங்க உண்மை, அதுதானே உண்மை.
ஆ, கரெக்ட். ம்.
ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் அப்படிங்கிறது எத்தனை ஆண்டுகள்ங்க வாழ்ந்துட முடியும்?
ம். ம். ம்.
அதன் அடிப்படையில் பார்த்து அவங்க வழியில் போகிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாதுங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூங்க.
சீமானுக்குமே நல்லா அவருமே ஒரு கொள்கை அரசியல் பேசுறாரு, சித்தாந்த அரசியல் பேசுறாரு. நீங்க கேட்குற மாதிரி நீர் மேலாண்மை, ம காடு வளம் எல்லாத்தையும் பத்தி அவ்வளோ தெளிவா பேசுறாரு. நீங்க சொல்ற டேட்டாவெல்லாம் அவர் மாநாட்டில் எடுத்து விடுறாரு. ஆனாலும் மக்கள் வாக்களிக்க மாட்டாங்கல்ல. ஸோ மக்கள் அப்ப வேற எதையோ அது இது எல்லாத்தையும் தாண்டி வேற ஒண்ணு நினைக்கிறாங்கல்ல.
அவர் எல்லாத்தையும் பேசிட்டுங்க இடையில ஏதாவது பண்ணிடுவார், பேசிடுவார். அதை பார்த்துருக்கீங்களா இல்லையா? இலை முழுக்க ப ப ப பதினெட்டு கறியும் பச்சடியும் வச்சுட்டு கொஞ்சோண்டு நரகல் வச்சு அப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க பழைய காலத்தில்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி அவர் கொஞ்சோண்டு ம புரியலைன்னா சொல்கிறோம், கொஞ்சம் மலத்தை வச்ச மாதிரி ஆகிடும்.
ம்.
அவர் பேசுறது எல்லாம் நல்லா தான் இருக்கும், நல்லா பேசிகிட்டு இருப்பார், நல்லா தான் பேசிட்டு இருந்தார். திடீர்னு பெண்களை பார்த்து பேசும்போது கொல்லையில் எத்தனை பொம்பளைங்க இருக்கா, இதுவ தான் கிடச்சாலான்னு சொல்லி பேசுகிறாரு. குச்சிக்குள்ளே இருக்கிற பொண்ணைய தூக்கிட்டு வந்தேன்னு பேசுகிறாரு. இதெல்லாம் பேசுகிற பேச்சாங்க இது.
ம்.
ஆ நீ மாட்டுக்கறியை சாப்பிட்டு நெஞ்சை நிமித்திட்டு போன்னு சொல்லி ஒரு ஆணாதிக்க மனப்பான்மையை இளைஞர்கள் மத்தியில் விதைக்கிறாரு. இந்த மாதிரியெல்லாம் பேசும்போது கண்டிப்பாக ஒரு சஸ்டைனபிள் தலைவராக இருக்க முடியாதுங்க.
ம்.
நீங்கள் ஒரு நீ இப்போ இப்போ இப்பயும் நான் சொல்கிறேங்க, ஒரு பேசும் விதம் அப்படிங்கிறது ஒரு தலைவருக்கு மிகவும் முக்கியம், மிக மிக முக்கியம். எந்த இடத்துலையுமே ஒரு மனிதரை தாக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு ஒரு பிரின்சிபிள் இருக்குன்னா அதை நான் தாண்டவே மாட்டேன்.
ம். ம்.
எனக்கு ஒரு கொள்கை இருக்குன்னா அதை நான் என்றைக்குமே தாண்ட மாட்டேங்க. அந்த கொள்கைக்குள்ளேயே தான் நின்று பேசுவேன். எனக்கு அறச்சீற்றம் இருக்குது, அதனால் கோவப்படுறேன், பேசுகிறேன், கத்துறேன். அந்த அறச்சீற்றம் என் மக்களுக்கானது, அவ்வளவுதான்.
ம்.
அதை தாண்டி என்னால் போக முடியாது. அப்போ அந்த ஒரு லைனை ஃபிக்ஸ் பண்ணி போகிறது தாங்க நல்ல தலைமையாக இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஒன்பது ஆண்டுகளாக நான் கட்சி நடத்திட்டு இருக்கேன், அரசியலில் இருக்கேன், பல்வேறு போராட்டங்களை மேற்கொண்டிருக்கேன். என் மேலே இன்னும் வழக்கே விழுகலை.
ம்.
ஏன் விழலைன்னு தெரியுமா?
இவங்க கைது பண்ணி என்ன செய்ய போறோம் அப்படின்னு எதை வச்சுட்டாங்களா?
அப்படி கிடையாதுங்க, அப்படி கிடையாது.
ம்.
நீங்கள் நினைப்பது போல இவங்கெல்லாம் வேண்டுமென்றே சட்டத்தை மீறி நடந்து வழக்கு விழணும்னு நடத்துக்குவாங்க.
ம். ம்.
என் மீது மீறி போய் என் மேலே புகார் ஏற்படுத்த முயற்சி செய்கிறாங்க, என் மேலே வழக்கு போட முயற்சி செய்கிறாங்க. அங்கே ஒரு துளி கூட அடிப்படை கூட இருக்காதுங்க, இது முகாந்திரமே இருக்காது.
ம். முகாந்திரம் இருக்காது.
ஏன்னா நான் என்ன எப்படி நடந்துக்கிறேங்கிறது எல்லாம் கிளியர் ரெக்கார்ட், ஒன்றும் கிடையாது.
ம்.
நான் என் மேலே இனிமேல் ஃப்யூச்சரில் வழக்கு விழுந்தான் அதெல்லாம் எதிர்கொள்ளவும் தயாராக இருக்கேன். என் மேலே நிறைய வழக்கு விழுறதுக்கு திமுகவே பல முயற்சிகள்லாம் செய்தாங்கங்கிறது எனக்கு தெரியும்.
ம். ம். ம்.
நம்ம டாஸ்மாக் எதிர்த்து போராடும் போது என்னை எவ்வளவோ எதிர்த்து, ஆனால் அங்கங்கே அங்கங்கே உள்ள நல்லவர்கள் எல்லாம் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல.
ஓகே. புரியுது, புரியுது, புரியுது.
உங்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த அளவுக்கு என்னுடைய அடையாளத்தை நான் உயர்த்தி கொண்டு தான் போகிறேன்.
ம்.
நீங்கள் வேணால் வந்து ஒரு பெண்ணாக இருக்கிறதுனால நீங்கள் இடையில இடையில வந்து அதுக்கு நீங்கள் வேல்யூ இல்லை, ஒர்த்து இல்லைன்னா நீங்கள் பேசலாம். ஏன்னா அது உங்களோட ஆணாதிக்க மனப்பான்மை.
ம்.
கேள்வியே கேட்கும் போது நீங்கள் ஒரு பெண் தானேன்னு சொல்லி பேசுறீங்க.
ம்.
நான் அப்படிதான் எடுத்துக்கிறேன். நீங்கள் பேசும்போது கேட்கும் போது கூட
ம். அது உங்க விமர்சனம். ஆனா என்னோட பார்வை அது கிடையாது.
இல்லை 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 இல்லை
நான் அதை விமர்சனமா எடுத்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம்.
உங்களை பொறுத்த வரைக்குமே ஒரு சாமானியராக இருந்து அரசியலுக்குள்ளே இருக்கக்கூடாது.
ம்.
அப்பா அமைச்சராக இல்லாமல், அப்பா முதலமைச்சராக இல்லாமல் ஒருத்தர் தலைவராக வரக்கூடாது.
இல்ல, யதார்த்தம் அப்படி இல்ல இல்ல மேடம்.
ஒரு தலைவராக வரக்கூடாது.
நான் மேம் நான் பிராக்டிக்கலா பேசுறேன் மேம்.
நான் சொல்றேன், ஒரு சாதியை மையப்படுத்தாம ஒரு அரசியல் தலைவர் வந்துடவே கூடாது.
ம். ம்.
அதுலயும் எல்லாத்தையும் விட குறிப்பா ஒரு பெண் அரசியலுக்குள்ள தலைவரா இருந்துடக்கூடாது.
நீங்க இல்ல நீங்க நான் நீங்க சொல்ற கடைசி பாயிண்ட்டை
இது நீங்க இல்ல, சகோதரர், நீங்க நீங்க சொல்லல, நீங்க சொல்லல. இந்த இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பல்வேறு அந்த செய்தி ஆசிரியர்களாக இருக்கக்கூடிய மூத்தவர்கள் சொல்றாங்க.
ம்.
புரியுதா உங்களுக்கு? இந்த காலத்துல நான் நிப்பேன், வெற்றியோ தோல்வியோ வரலாறு இருக்கும்.
நன்றி மேடம், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
அதான் மிஸ்டர் கோல்டு, தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold hundred percent கடலெண்ணெய்.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.